மரகதத்தின் மனோரதம் சிறுகதை. ஆசிரியர் சோமாஸ் அவர்கள். மணி 5:30 என்பதற்கு அறிகுறியாக ஆலை சங்கு அலறியது. கண்ணம்மாளின் நினைவு முழுவதும் அவள் மகள் மரகதத்தினிடமே சென்றது. வேலை முடிந்து அவளும் வீட்டுக்கு புறப்பட்டு இருப்பாள் அல்லவா? மாலை வேளையில் 5:30 மணிக்கு மேல் அநேகமாக வேலை முடிந்துவிடும் அல்லவா? 5 நிமிஷம், 10 நிமிஷம், 20 நிமிஷம், அரை மணி ஆயிற்று. மரகதம் வரவில்லை. கண்ணம்மாளுக்கு வீட்டில் இருப்பு கொள்ளவில்லை. மரகதம் சாதாரணமாக இத்தனை நேரத்தில் வந்து விடுவாளே என்று நினைத்து வேதனைப்பட்டாள். அவள் கண் பார்வை மட்டுப்படாமல் இருந்தால் இவ்வளவு நேரம் சும்மா வீட்டில் உட்கார்ந்திருக்க மாட்டாள். அவள் வேலைக்கு போகாதது கூட அதன் காரணமாகத்தான். அவளுக்கு மட்டும் பார்வை சரியாக இருந்து தேக திடமும் இருந்தால் தன் ஒரே மகள் மரகதத்தை தனக்கு கொஞ்சம் கூட பிடித்தம் இல்லாத அந்த ஆலை வேலைக்கு மனது ஒப்பி அனுப்புவாளா? அடே அப்பா, அவள் திட சித்தமாக இருந்தபோது எத்தனை கட்டிடங்களில் வேலை செய்திருக்கிறாள். அவளுடைய இடைவிடா உழைப்பில் எத்தனை பெரிய கட்டிடங்கள் எல்லாம் எழும்பி இருக்கின்றன. ஆம், அவள் கொத்து வேலை செய்பவள். அவளது ஒரே மகள் மரகதமும் அந்த தொழில்தான் மேற்கொண்டாள். இப்பொழுது கூட மரகதம் ஒரு பெரிய கட்டிடம் கட்டும் இடத்தில்தான் சிற்றாள் வேலை செய்து வந்தாள். காலையில் போனால் மாலையில் தான் வருவாள். அம்மா தனியாக இருப்பாளே என்னும் எண்ணத்தில் ஓட்டமும் நடையுமாக வீட்டுக்கு வந்து சேருவாள். இன்றைக்கு என்னவோ மணி 7 ஆகியும் மரகதம் வீட்டுக்கு வரவில்லை. கண்ணம்மாளின் மனம் நேரம் ஆக ஆக என்னவெல்லாமோ எண்ணியது. சின்னஞ்சிறு வயதிலிருந்து கொத்து வேலையின் நலுவு சுழிவுகளெல்லாம் கண்ணம்மாளுக்கு தெரியும். அந்த வேலையில் உள்ள சங்கடங்களும் அவளுக்கு நன்றாகவே தெரியும். நிறைய ஆண் பிள்ளைகளுக்கு மத்தியிலே பெண் பிள்ளைகளும் வேலை செய்ய வேண்டியிருக்கும். அதில் எத்தனையோ விபரீதங்கள். மரகதமும் வயது வந்த பெண், வயதுக்கு சற்று அதிகமாகவே புத்திசாலி, புத்திசாலித்தனத்துக்கு ஏற்ற அழகு, பருவமும் உடல் உழைப்பும் சேர்ந்து அவள் சரீரத்தில் வனப்பையும் சொகுசையும் சற்று அதிகமாகவே அளித்திருந்தன. அவள் வேலை செய்யும் இடத்தில் விபரீதம் எதுவும் நடக்காது என்று எப்படி சொல்ல முடியும்? கண்ணம்மாளின் சிந்தனை அவளையும் அறியாமல் 30 வருஷங்கள் பின்னோக்கி சென்றது.
கண்ணம்மா அப்போது 20 வயது பெண். நன்றாய் வாட்ட சாட்டமாக வளர்ந்திருந்தாள். வாழ்க்கைக்கு தயாராக இருந்த அவள் நல்ல தேக கட்டோடு விளங்கினாள். காட்டு மல்லிகையில் இருக்கும் கண்கவர் வனப்பு அவள் சரீரத்தில் இயற்கையாக அமைந்து இருந்தது. தலையிலே சும்மாடு வைத்து கொண்டு அவள் வேலை செய்வதை பார்த்தால் ஏதோ ஒரு வனப்பிரதேசத்தை சேர்ந்த ராணி மாதிரி தான் தோன்றும். அடிக்கடி கவனித்து கண்ணாடியில் பார்த்து செயற்கை முறையில் சீர்திருத்தம் செய்து கொள்வதில் ஏற்படும் நேர்த்தியை விட கண்ணம்மாள் நல்ல வாலிபுடன் விளங்கினாள். அள்ளி செருகியிருந்த கூந்தல் அவளுக்கு அலாதியான அழகை தந்தது. அந்த ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் கட்ட ஆரம்பித்தார்கள். அதில் கண்ணம்மாளுக்கு ஒரு சிற்றாள் வேலை கிடைத்தது. சாந்தை குழைத்து இரும்பு சட்டியில் வாரி எடுத்துக்கொண்டு ஏணியில் ஏறி சென்று மேலே வேலை செய்யும் கொத்தர்களுக்கு கொடுக்க வேண்டும். சாந்து குழைக்கின்ற இடத்திலே 5-6 ஆண் பிள்ளைகள் சூழ்ந்து நின்று கொண்டு சாந்து குழைத்து கொண்டிருந்தார்கள். கண்ணம்மாளை போல இன்னும் எத்தனையோ பெண்கள் அங்கே வேலை செய்து கொண்டு இருந்தார்கள். அவர்களில் யாருக்கும் கண்ணம்மாளின் முகத்தில் இருந்த கவர்ச்சி இல்லை. எடுப்பான மூக்கும் விசாலமான கண்களும் அவளுக்கு தனி களையை தந்தது. தலையிலே கூடையுடன் அவள் கையை வீசி வீசி நடக்கின்றதே ஒரு கவர்ச்சியாக இருந்தது. வேலை வேகமாக நடந்து கொண்டு இருந்தது. எந்திர மாதிரி பெண்கள் வரிசையாக சாந்தை எடுத்து கொண்டு போய் கொடுத்து கொண்டு இருந்தனர். கட்டிடத்தின் மேல் தளத்தில் வேலை நடந்து கொண்டிருந்தது. கொத்து வேலை செய்பவர்கள் குழைத்த சாந்தை கையிலே வாங்கும்போது சாந்தையும் பெண்களையும் மாறி மாறி பார்த்த வண்ணம் வேலை செய்தனர். கண்ணம்மா சாந்து நிறைந்த இரும்பு சட்டியை தலைமேல் வைத்து கொண்டு உய்யார நடை நடந்து சென்று ஏணியின் மேல் ஏறி கொத்தன் கந்தசாமியின் கையில் கொடுத்தாள். ஏ கண்ணம்மா, மேலே ஏறி வந்து கொடுத்தா உனக்கு என்ன வந்துவிடும்? ஏணியில பாதியில நின்னுக்கிட்டு சாந்து சட்டியை நீட்டுறியே, மேலே வா என்றான் சின்ன கொத்தன் கந்தசாமி. அவன் மேஸ்திரி ஐயாவுக்கு வேண்டியவன். அவன் சொன்னபடி கேட்கவில்லை என்றால் அவ்வளவுதான், சீட்டு கிழிந்துவிடும். ஐயா, அந்த சின்ன கழுதை கொஞ்சம் கூட உபயோகம் இல்லைங்க. மின்னி மினுக்கத்தான் அவளுக்கு பொழுது சரியா இருக்குது, வேலையை கவனிக்கிறதே இல்லை என்று சொல்லுவான் சின்ன கொத்தன். சற்று நேரத்துக்கெல்லாம் மேஸ்திரி ஐயா அந்த சின்ன கழுதையின் கணக்கை தீர்த்து கட்டிவிடு என்று சொல்லிவிடுவார். இப்படித்தான் நடந்து வந்தது. அதை உத்தேசித்து அந்த பெண்கள் எல்லோரும் அவனிடம் சர்வ ஜாக்கிரதையாக நடந்து கொள்வார்கள். தினசரி கூலிக்காக இப்படியெல்லாம் அபிநயம் பிடிக்க வேண்டி வந்தது. அதுவும் சின்ன கொத்தன் கண்ணம்மாளை பார்த்த பார்வையே சரியில்லை. அப்படித்தான் கண்ணம்மாளுக்கும் தோன்றியது. பசித்திருக்கும் புலி தன் இரையை பார்க்கும் பார்வையை பற்றி கண்ணம்மாள் கேட்டு இருக்கிறாள். இப்பொழுது அந்த கொடிய பார்வையை சின்ன கொத்தனிடம் கண்டாள். வேலைக்கு போவதற்கே அவளுக்கு மனதே இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் என்னத்தை செய்ய, வயிறு ஒன்று இருக்கிறதே. அன்று கண்ணம்மா வழக்கம் போல தலையிலே சும்மாடுடன் சாந்து சட்டியை ஏந்தி சென்று சின்ன கொத்தனிடம் கொடுத்தாள். ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை ஆயிற்று. சின்ன கொத்தனின் கண்கள் கண்ணம்மாளை அப்படியே விழுங்கி விடுகின்ற மாதிரி பார்த்தன. கண்ணம்மா அந்த பார்வையை பொருட்படுத்தாமல் தன் வேலையிலேயே ஈடுபட்டிருந்தாள். கண்ணம்மா தலையிலே சாந்து சட்டியுடன் வருகின்ற காட்சியை தூரத்திலிருந்தே பார்த்தான் சின்ன கொத்தன். சாந்தை வாங்கி கொட்டி கொண்டு காலி இரும்பு சட்டியை ஏதோ இயந்திர மாதிரி அவன் கரங்கள் கொடுத்த வண்ணம் இருந்தன. காலி சட்டியை கையிலே எடுத்துக்கொண்டு கண்ணம்மா அழகாக நடந்து போகும் சித்திரமும் அவன் மனதிலே பதிந்து விட்டது. கண்ணம்மா ஏணியில் ஏறும் போதும் இறங்கும் போதும் சின்ன கொத்தனின் கண்களும் ஏணியிலே ஏறி இறங்கின. அவள் அழகாக நடந்து சென்ற பொழுது அவன் கண்களும் அவளோடு நடந்தன. அவள் சாந்து சட்டியோடு திரும்பிய போது அவன் கண்களும் அவள் கூடவே திரும்பின. இப்படியே இந்த மௌன நாடகம் நீண்ட நேரமாக தடங்களின்றி நடந்து கொண்டே இருந்தது. அவள் மீண்டும் சாந்து சட்டியுடன் வந்தாள். ஏணியில் ஏறினாள். ஏணிப்படியில் ஏறிக்கொண்டு இருக்கும்போதே சின்ன கொத்தனை பார்த்தாள். அவன் முகத்தில் அசடு வழிந்தது. அவள் முகத்தில் வியர்வை அரும்பியது. சாந்து சட்டியை அவன் கையிலே கொடுப்பதற்காக ஏணியிலே இன்னும் 2 படிகள் ஏறினாள். ஏனோ அவள் கால்கள் கிடுகிடுவென்று நடுங்கின. அவனை பரிதாபமாக பார்த்தாள். ரசத்தி வா, ஏன் பயப்படுற? உன்னை முழுங்கிப்பிடுவேனோ? நான் என்ன மலைப்பாம்பா என்று கேட்டுக்கொண்டே சின்ன கொத்தன் கந்தசாமி அவள் கையிலிருந்த சாந்து சட்டியை தான் வாங்கி கொண்டான். அதை கீழே வைத்துவிட்டு அவளை விழுங்கி விடுகின்ற மாதிரி பார்த்தான். பிறகு மெதுவாக அவள் கையை பிடித்தான். கண்ணம்மாளின் உடம்பு முழுவதும் குளிர்ஜுரம் வந்த மாதிரி வெட வெட என்று நடுங்கியது. கண்களிலிருந்து நீர் மல்கி கன்னத்தில் வழிந்தது. அண்ணாத்த, அண்ணாத்த, உங்களுக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சி யாருமே இல்லையா என்று நடுங்கும் குரலில் கேட்டாள். அதற்கு மேல் அவளால் பேச முடியவில்லை. மான்குட்டியைப் போல மருள மருள விழித்தாள். அவள் பார்வையில் ஓர் இனம் தெரியாத ஏக்கம் இருந்தது. அவள் சொன்ன வார்த்தைகளில் சோகம் குலைந்தது. கந்தசாமியின் கைப்பிடி தளர்ந்தது. அவன் பார்வையில் இருந்த அசுர வெறி மாறியது. சட்டென்று கண்ணம்மாளின் கையை விட்டுவிட்டான். கண்ணம்மா அடுத்த வினாடி விடு விடுவென்று ஏணியை விட்டு கீழே இறங்கிவிட்டாள். பகல் 1 மணி ஆகிவிடவே கொத்தர்களும் சிற்றாள்களும் சாப்பாட்டுக்காக கலைந்தார்கள். கண்ணம்மாளுக்கு மட்டும் அன்றைக்கு என்னவோ சாப்பாடு வேண்டியிருக்கவில்லை. சாப்பாட்டை அப்படியே வீட்டுக்கு எடுத்து செல்ல நினைத்து அது இருந்த இடத்திலேயே அதை வைத்து விட்டாள் அவள்.
சாப்பிடாமல் ஆழ்ந்த யோசனையில் ஈடுபட்டிருந்த கண்ணம்மாளின் செவியிலே சின்ன கொத்தன் மேஸ்திரியிடம் பேசிக் கொண்டிருந்தது தெளிவாகவே கேட்டது. எசமான், அந்த சின்ன கழுத கண்ணம்மா கொஞ்சம் கூட உபயோகம் இல்லைங்க. அந்த குட்டி மின்னி மினுக்கத்தான் லாய்க்கு. அவளுக்கு பொழுதுக்கும் அதுவே சரியா இருக்குதுங்க. கொஞ்சம் கூட வேலையை கவனிக்கிறதே இல்லை. அந்த தழுக்குக்காரியினால மற்றவங்க வேலையும் கெட்டு போவது. நீங்க கொஞ்சம் அவளை. நான் என்னத்த பண்றது அவளை? கழுதையின் கணக்கை தீர்த்து போடு. வேலை செய்யாத கழுதைக்கு இங்க என்ன வேலை? பின்னால் சொன்ன மேஸ்திரியின் பதிலை கேட்ட கண்ணம்மாளுக்கு தூக்கி வாரி போடவில்லை. அவள் முகத்திலே வருத்த குறியும் தென்படவில்லை. அவள் ஏற்கனவே இதை எதிர்பார்த்ததுதானே. எத்தனையோ பேர்கள் விஷயத்தில் எத்தனையோ நாட்களாக நடந்து வரும் காரியம்தானே இது. அப்படி இருக்க தூக்கி வாரி போடுவதற்கு இதில் என்ன இருக்கிறது? பார்க்க போனால் உண்மையாகவே கண்ணம்மாளுடைய முடிவும் அதுதானே. அவன் கணக்கை தீர்த்து போடுவதற்கு முன்னால் அவளே அதை தீர்த்து விட்டு போக தயாராகிவிட்டாள். வேலை போனதும் கண்ணம்மா அதற்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்கவில்லை. கையிலே தொழில் இருக்கும் பொழுது அவளுக்கு என்ன கவலை? கண்ணம்மா தன் தகப்பனிடம் வேலை போனதற்கு காரணம் சொல்லவில்லை. அதை எப்படி அவள் சொல்ல முடியும்? வாழ்க்கைக்கு தயாராகி முட்டவிழ்ந்த மலர் போல இருந்த அவளுக்கு அவள் தகப்பன் கல்யாணத்துக்கு நிச்சயம் செய்துவிட்டான். அவனுக்கு சுமாராக வரும்படி இருந்ததனால் கண்ணம்மா வேலையை விட்டு நின்றுவிட்டதை பற்றி அவன் அவ்வளவாக பொருட்படுத்தவில்லை. மேலும் கல்யாண வயதை அடைந்து விட்ட அவளை இனி வேலைக்கு அனுப்பக்கூடாது என்று அவனே நினைத்து கொண்டிருந்தான். கல்யாணம் ஆனதும் அவள் கணவன் முத்துவும் அவளுடனேயே வந்து இருந்தான். அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் இன்பமாக சென்றது. முத்து ஆலையிலே வேலை செய்து நிறைய சம்பாதித்தான். ஆகவே கண்ணம்மா வேலைக்கு போக வேண்டிய அவசியமே இருக்கவில்லை. இப்படி பல வருஷங்கள் சென்றன. அவர்கள் இன்ப வாழ்க்கையின் அன்பு பரிசாக மரகதம் பிறந்தாள். மரகதம் பிறந்த ஒரு வருஷத்துக்கெல்லாம் கண்ணம்மாளின் தகப்பன் காலமாகிவிட்டான். கண்ணம்மாளுக்கு அதிலிருந்து பிடித்தது சனியன். குடும்பத்தில் தொடர்ந்து பல சங்கடங்கள் ஏற்பட்டன. முத்து நோய்வாய்ப்பட்டு சில நாளில் மரணமடைந்தான். அப்பொழுது மரகதத்துக்கு 3 வயது. நிராதரவாக இளம் குழந்தையுடன் விடப்பட்ட கண்ணம்மா மீண்டும் கொத்து வேலையை மேற்கொள்வதை தவிர வேறு வழியே இல்லாமல் போய்விட்டது. அவளுக்கு அந்த தொழிலை பற்றி நினைக்கக்கூட விருப்பமில்லை. தாயையொட்டி மரகதமும் அந்த கொத்து வேலையே செய்ய வேண்டியதாயிற்று. நினைவு சுழல் திடீரென்று தடைப்பட்டது. மணிக்கூண்டு கடிகாரம் டான் டான் என்று 8 மணி அடித்தது.
கண்ணம்மாளின் கவலை அதிகமாகிவிட்டது. பழைய சம்பவங்களை சிந்தித்து கொண்டிருக்கும் அளவுக்கு அவளுக்கு மனதிலே அமைதியில்லை. மரகதம் கொஞ்ச நாட்களாகவே வீட்டுக்கு தாமதமாகத்தான் வந்தாள். கண்ணம்மா அதை அவ்வளவாக பொருட்படுத்துவது இல்லை. இன்றைய தினம் அதிக நேரம் ஆகிவிடவே அவள் மனதிலே பீதி குடிகொண்டது. மரகதத்துக்கு என்ன நேர்ந்து விட்டதோ என்னவோ என்று வேதனைப்படத் தொடங்கினாள். அந்த சமயம் டக் டக் என்று வாசல் கதவை தட்டும் சத்தம் கேட்டது. கண்ணம்மா தட்டு தடுமாறி எழுந்து சென்று கதவை திறந்தாள். மரகதம் உள்ளே நுழைந்தாள். அவள் பின்னாலேயே ஒரு இளைஞனும் நுழைந்தான். கண்ணம்மா அவனை கவனிக்கவில்லை. என்ன மரகதம், வர வர ரொம்ப நேரமாகி விடுகிறதே. நானும் 15 நாளாக பார்த்துக்கிட்டு வரேன். என்ன காரணம்? விளக்கு வச்சப்புறம் கூட கட்டட வேலை செய்வாங்களா? நான் என் அனுபவத்தில் அப்படி கேட்டதே இல்லையே என்றாள் கண்ணம்மா. அவள் குரலில் கண்டிப்பும் அன்பும் சேர்ந்து துணித்தது. இல்லை அம்மா, இனிமே நேரமே ஆகாது. நான் இன்னையிலிருந்து வேலையை விட்டுவிட்டேன். ஒரு மாசமா உன்கிட்ட ஒரு சமாச்சாரம் சொல்லணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்றாள் மரகதம். உடனே கண்ணம்மா பதறிப்போனாள். நீ ஏன் வேலையை விட்டுவிட்டாய்? அந்த மேஸ்திரி பயல் ஏதானும்? எனக்கு அப்பவே தெரியும். இதுக்கு ஒரு மாசம் யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தாயாக்கும். அம்மா அம்மா, அவரை வையாத, அவரு நல்லவர். உனக்கு கொத்து வேலையை கண்டாலே பிடிக்காமல் போய்விட்டது என்ற காரணத்தை உத்தேசித்துத்தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காகவே அந்த மேஸ்திரி வேலையை தொலைத்து விட்டு நம்ம ஊர் ஆலையில் வேற வேலை தேடிக்கிட்டாரு. இதோ அவரே என்னோட வந்திருக்காரு என்றாள் மரகதம். அப்பப்பா, அப்பொழுது வெட்கத்தினால் அவள் முகம் போன போக்கை பார்க்க வேண்டுமே. உடனே முருகேசன் கண்ணம்மாளுக்கு எதிரே வந்து அவளை கையெடுத்து கும்பிட்டான். மரகதம் கூடத்து லாந்தர் விளக்கை பெரிது பண்ணினாள். அம்மா, உங்களுடைய ஆசிர்வாதம் எப்பவும் வேணும். மரகதம் உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கா. உங்களுக்கு கொத்து வேலையில் உள்ள வெறுப்பை பற்றியும் சொல்லியிருக்கா. அதுவும் கொஞ்சம் பெரிய வேலை செய்யறவன் மேஸ்திரி அப்படின்னா உங்களுக்கு வரும் கோபத்தை பற்றியும் சொல்லியிருக்கா. அதற்காகவே அந்த மேஸ்திரி வேலையை விட்டுவிட்டேன். மரகதத்தின் அதிர்ஷ்டம் எனக்கு ஆலையில் வேலை கிடைச்சது. ஒரு மாதம் வேலை செஞ்சு முதல் சம்பளம் வாங்கின அப்புறம்தான் உங்கள் வீட்டு பக்கம் காலை வைப்பேன் என்று மரகதத்திடம் அப்பவே சொல்லிவிட்டேன் என்றார் முருகேசன். நீ யாருப்பா? உன் பேர் என்ன? நீ எந்த ஊரு என்று கண்ணம்மா மிகவும் பரிவோடு விசாரித்தாள். என் பெயர் முருகேசன். சொந்த ஊரு பொன்னேரி. சின்ன வயசுலேயே தாய் தகப்பன் இருவரும் போயிட்டாங்க. எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர்கிட்ட நான் இருந்தேன். அவரிடத்துல தான் நான் இந்த கொத்து வேலையை கற்றுக்கிட்டேன். ரொம்ப வருஷமாக இந்த வேலையை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு வந்தேன். மரகதத்தை பார்த்து பேசி பழகிய பிறகு உங்கள் சமாச்சாரம் எல்லாம் தெரிஞ்சது.
அப்புறம் என்ன பாடுபட்டு அந்த வேலையை ஒழிச்சேன்னு தெரியுமா? நீங்கள் ஒரேடியாக எப்போவோ நடந்த ஒரு சமாச்சாரத்தை நினச்சிக்கிட்டு கொத்து வேலை செய்கிறவங்களை பற்றி குறைவாக நினைக்கிறது சரியில்லைங்க. ஆனால் மரகதத்தை கல்யாணம் செஞ்சுக்க வர்றவங்களுக்கு நல்ல நிபந்தனை விதிச்சிங்க என்றான் முருகேசன். கண்ணம்மாளுக்கு ஆனந்த மிகுதியினால் பேச நா எழவில்லை. அப்பா முருகேசா, மரகதம் கல்யாணமே வேண்டாம் என்று சொல்லிக்கிட்டு இருந்தா. எப்போ நீ அவளையே சரிப்படுத்திட்டியோ, இனிமே நான் சொல்றதுக்கு என்ன இருக்கிறது என்றாள் கண்ணம்மா. மரகதமும் முருகேசனும் சந்தோஷம் மிகுதியில் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். லேசாக சிரித்து கொண்டார்கள். அன்பானவர்களே, சோமாஸ் அவர்கள் எழுதிய மரகதத்தின் மனோரதம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.